கொஞ்சம் அப்படியே பரவலா நில்லுங்க. கொஞ்சம் நல்லா பின்னாடி நவுந்துங்க, கிட்ட நிக்கிறீங்க. ஃப்ரீயா இருக்கு. எல்லாம் இப்படி திரும்ப போங்க. ஆமா, அப்படி திரும்பினா எல்லாமே
உட்கார வைக்க போறீங்க. விவசாயத்தை பத்தி யாருமே கண்டுக்கிட்டு கிடையாது. இந்த திருநாள்ல விவசாயம்னாவே பெருமையா இருக்கணும். ஆனா அந்த விவசாய திருநாள் கொண்டாட முடியாத நிலைமைக்கு திமுக அரசு உண்டாகி விட்டது. விவசாயம் என்ன தெரியல, விவசாய கட்டுப்பாடு என்ன ஆக போகுது, எங்க போய் நிக்கவோ தெரியல. சோத்துக்கே திண்டாட்டம் பண்ண போறோம். விவசாயம் பண்ற குறைகளை நினைச்சா சோத்துக்கே டிமாண்ட் ஆக போறோம். கண்டிப்பா எதிர்பார்க்க முடியும் கூடிய சீக்கிரத்துல. மந்திரிகளை குறுநில மன்னர் ஆக போறீங்க. திமுக எல்லாமே என்ன பண்றீங்க? கட்ட பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து பண்ணி படுகொலை, தூக்கம் பேப்பர் பார்த்தா படுகொலை, கொள்ளை, கற்பழிப்பு, உயிரிழந்தது, இதுதான் ஒரு பேப்பர்லயோ நியூஸ்லயோ காலை தூக்கம் இந்த 6 மணிக்கு பார்த்து நல்ல செய்தியா வராது. தயவு செய்து இந்த 1000 ரூபாயை மக்களுக்காக அந்த அரிசி, பருப்பு, கரும்பு அந்த விநியோகம் பண்ணும்போது கூட சேர்த்து 1000 ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்கும். 2 நாள் பத்து கொடுத்தா 1000 5000 கொடு. அன்னைக்கு அதிமுக ஆட்சியில் சொல்லல நீ 2500 கொடுத்தாலும் 1000 கணக்கு தெரியாத முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், கணக்கு தெரியாத ஒரு முதலமைச்சர் 2500 1500 சொல்லி
இன்னைக்கு நாங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சொல்லுவதெல்லாம் தமிழருடைய திருநாள், இது நம்முடைய தாய் திருநாடு, தமிழ் மொழியை பேசுங்கள் பேசுங்கள், இதுதான் திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய
என்றும் வாழும் கேப்டன் நாசியில் ஆர்ப்பாட்டம், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் நாசியில் ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர் பொங்கல் பரிசு தொகுப்போடு 1000 ரூபாய் வழங்கீடு. நிதி சிக்கல் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லாதே. 1000 ரூபாய், 1000 ரூபாய். அனைத்தும் இழந்து தனிமரமாய் தெருவில் நிற்கும் மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் கொடு. ஊருக்கெல்லாம் சோறு போடும் விவசாய நிலையை பரிதா. போதை வஸ்துக்கள் ஆட்டம் போடுது தமிழ்நாட்டிலே. பள்ளி முதல் கல்லூரி வரை போதை பிடியில் மாணவர் செல்வம் எங்கே போகுது, எங்கே போகுது, தமிழ்நாடு எங்கே போகுது? கொலை கொள்ளை. தமிழக அரசை காப்பாற்று, மத்திய அரசை காப்பாற்று.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே.
விலையேற்றம் அதிகமா இருக்கு, சொத்து வரி உயர்ந்து இருக்கு. முன்னெல்லாம் சொத்து வாங்குறதுக்கு தான் லோன் வாங்கணும், இப்பெல்லாம் சொத்து வரி கட்டுறதுக்கே லோன் வாங்குற அளவுக்கு தமிழ்நாட்டுல சொத்து வரி உயர்வு இருக்கு. இதையெல்லாம் சுட்டி காட்டுறதுக்கு இருக்கிற எதிர்கட்சிகளை அடக்கணும் ஒடுக்கணும்னு நினைச்சிருக்காங்க. இதையெல்லாம் வன்மையா கண்டிக்கிறோம் இந்த கூட்டத்தின் மூலமாக. நீங்கள் எல்லாம் மனசை தொட்டு சிந்திச்சு பாருங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு குறுகிய எதிர்கட்சி என்று மட்டும் நினைத்து விடாமல் நாளைய நடக்க இருக்கிற தமிழ்நாட்டினுடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய எழுச்சி
சிபிஐ என்ன பண்ண தெரியாதா? சட்டமன்றத்திலே பேசணும், எதிர்கட்சி வெளியே அனுப்புறீங்க. ஏன்னா அந்த சார் யாரு, அந்த சார் யாரு சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கறாங்க, அதனால எதிரில் அனுப்புறீங்க. இதுதான் நடக்குது. கொள்ளை
அன்றாட செய்தி தமிழ்நாட்டிலே ஆரம்ப பள்ளி சிறுமி முதல் அண்ணா பல்கலை மாணவி வரை, வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல் வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, யாருக்கும் இங்கே பாதுகாப்பில்லை, அண்ணா பல்கலை விவகாரத்தில்
யாருக்கும் இங்கே பாதுகாப்பில்லை. அண்ணா பல்கலை விவகாரத்தில்
தமிழக முதல்வர் மௌனம் காப்பதே,
தமிழக முதல்வர் மௌனம் காப்பதே, போராடும் எதிர்கட்சிகளை
போராடும் எதிர்கட்சிகளை அடக்கி ஒடுக்க முடியாது,
அடக்கி ஒடுக்க முடியாது. தேமுதிக பொதுச் செயலாளர்
அந்நியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம். சொல்லிடு, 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 யார் அந்த சார் என்று சொல்லிடு, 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 தமிழக அரசே, தமிழக அரசே, யார் அந்த சார் என்று சொல்லிடு.
அதே மக்களுக்கு அந்த 1000 ரூபாய் கரும்பு, அரிசி, பருப்பு, வெல்லம் கொடுக்குறாருல, அதோட சேர்த்து அந்த 1000 ரூபாய் கொடுக்க சொன்னார் அவர். இன்னும் 2000 2500 கொடுத்தாலும் நல்லா இருக்கும். ஓட்டுக்காக வீடு வீடாக போய் 2000 1000 2000 3000 தரீங்க. மக்கள் சுகர் கார்டுக்கே 1000 ரூபா 2000 கொடுக்கக்கூடாது, 5000 கொடுக்கக்கூடாது. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னீங்க 2500ஓட 5000 கொடுத்தா நல்லா இருக்குன்னு. நீங்கள் எதிர்கட்சி தலைவர், இப்போ ஆளுகின்ற ஆட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் இருந்தீங்க, அன்றைக்கி 5000 சொன்னீங்க. இன்றைக்கி மக்களை வந்து திசை ஏமாத்துறீங்க. கல்லூரி முதல் காலேஜ் வரை எல்லா கலைக்கல்லூரி வரைக்கும் இன்றைக்கு எல்லா இடத்துலையும் வஞ்சிக்கிற மாதிரி கஞ்சா, பொருட்கள், அதே மாதிரி சாராயம், பிராந்தி, அபினா எல்லாமே முறையோடு நடந்துருக்குது. இந்த தமிழக அரசுக்கு நல்லாவே தெரியும். இந்த தமிழ்நாடு அரசு இதை அடக்குமுறை கொண்டாடணும்னு சொன்னால் தமிழக முதலமைச்சர் ஒரு உத்தரவு போட்டால் ஏன் அந்த காவல்துறை கண்டுபிடிக்காது? காவல்துறைக்கும் தெரியும் யாருன்றது, காவல்துறைக்கும் தெரியும். தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு செயல் மௌனம் காக்கிறார். எதுக்கு மௌனம் காக்கிறார்னா மக்களை ஏமாற்றி மீண்டும் தமிழக முதலமைச்சர் வரணும்னு எதிர்பார்க்கிறார். ஆனால் கண்டிப்பாக அது நடக்காது. எங்களுடைய கழகத்தை பொதுச் செயலாளர் எங்கள் அந்நியாளர் வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் கண்டன கோஷங்கள் போட்டுன்னு தான் இருக்கோம். உங்கள் எதிர்கட்சியுடைய குரல் கொடுத்தும் தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துருந்தார். இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அந்நியார் ஒவ்வொரு நாளும் ஸ்டேட்மெண்ட் மக்களுக்காக கொடுக்குறாங்க. ஆனால் திமுகவில் எந்த ஒரு அதை பற்றி நினைக்கிறதே கிடையாது. அவங்க கொள்ளடிக்கிறதும் கற்பழிப்பு கால எல்லாமே. அந்த சார் யாருன்றது ஏன் வெளிப்பட சொல்ல முடியாதா? அந்த சாரன்னு தெரியாதா? ஒரு ஆளுநர் கவர்னர் உள்ளே வராரு, ஆளுநரை கூட பேச விடாமல் திருப்பி அனுப்புறீங்க. அதுக்காக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க. ஏன் தமிழக மக்களை திசை திருப்புறீங்க? ஏன்னா இந்த பொங்கல் விழாவில் வந்து அரிசி காசெல்லாம் கொடுக்கல, ஒரு அரிசியும் கரும்பு கொடுக்குறீங்க, போகி பண்டிகை நாள் கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்துறீங்க. ஆனால் திமுக அரசு கொடுக்குற வரைக்கும் நம்பிக்கை இல்லை. எந்த மக்களுக்கு இது வரைக்கும் 1000 ரூபாய் சரியா இடைத்தேர்தல் பாருங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு 2000 ரூபாய், 3000 ரூபாய், 5000 ரூபாய் கொடுக்குறீங்க. ஆனால் ஒரு சக்கரை குடும்ப கார்டு அட்டைக்கு விவசாயிகள் பொங்க வைக்கிறது விவசாயத்தில் ஒன்றுமே கிடையாது. விவசாயியை பற்றி ஒன்றுமே நினைக்க மாட்டேன்றீங்க. இன்றைக்கி விவசாயி நடுத்தருவில் நிற்கிறான். விவசாயி கொடுக்கலாம் 5000, ஒரு காடுக்கு 5000 ரூபாய் விவசாயி கொடுக்கலாம். ஓட்டுக்கு 5000 தரீங்களா? விவசாயத்துக்கு 5000 காடு கொடுக்கூடாதா? திருநாள் மாட்டு பொங்கல், கண்ணும் பொங்கல், தை பொங்கல் இத்தனை இருக்குது. இத்தனை விவசாயி கொண்டாடக்கூடிய ஒரே பொங்கல் மாட்டு பொங்கல். அந்த விவசாயியுடைய காக்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு முன்னின்று 5000 கொடுத்தா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். திமுக அரசு ரொம்ப பாராட்டுவோம் 5000 கொடுத்தா. ஆனால் நீ 1000 ரூபாய் கொடுத்தா மக்கள் மத்தியில் நாங்கள் எப்பவுமே குரல் கொடுத்துன்னு தான் இருப்போம். 5000 கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஓகே.